அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க இருக்கோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, வருகின்ற இந்த செப்டம்பர் 18ஆம் தேதி அன்று வந்து பார்த்திங்கன்னா சந்திர கிரகணமானது வந்து பார்த்திங்கன்னா நிகழ இருக்கிறது. இந்த சந்திர கிரகணமானது வந்து பார்த்திங்கன்னா மிக ஒரு கொடூரமான சந்திர கிரகணமாக இந்த வருடம் அமைந்திருக்கிறது. இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த கடகராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் என்னெல்லாம் வந்து நடக்க போகுது, அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா மேலும் பிரச்சனைகளை வந்து சந்திக்க போகின்றார்களா, அவர்களுடைய வாழ்க்கையானது வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்ற நிலையில் காணப்படுமா, இந்த சந்திர கிரகணத்தினுடைய தாக்கங்களானது இவர்களுக்கு நிதி நிலையானது வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும், இது போன்ற எல்லா விஷயங்களுமே தான் நம்ம டீட்டெயிலாக இன்றைக்கி பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை பார்க்குறவங்க கடகராசி நேயர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அதே போல் இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா பெருமாளை வழிபடக்கூடிய மாதம் அப்படிங்கிறதுனால பெருமாளை போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் வந்து பதிவிடுங்க. அதே போல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படிங்கும் பொழுது நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானே வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த சந்திர கிரகணத்திற்கு பிறகு கடகராசிக்காரர்களுக்கு மிகவும் அனுகூலமிக்க ஒரு காலகட்டங்களாக வந்து இருக்குங்க. சூரியனுடைய பயிற்சினால உங்களுடைய செயல்களில் கவனங்களானது வந்து அதிகரிக்கும். உங்களுடைய வேலையையும் மற்றும் குடும்பத்தையும் வந்து பார்த்திங்கன்னா சமநிலையாக வந்து பராமரிக்க முடியும். உழைக்கக்கூடிய வர்த்தகத்தினருக்கு வந்து பார்த்திங்கன்னா பணவரவானது அதிகரிக்குங்க. உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வை வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கலாம். தொழில் தொடர்பான விஷயத்தில் நல்ல ஒரு லாபங்களானது உங்களுக்கு கிடைக்குங்க. வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் கிடைப்பார்கள். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகளானது அதிகரிக்கும். இந்த கிரகணத்தினுடைய பயிற்சியானது உங்களுக்கு சாதகமாக வந்து இருக்கிறது. எதிர்ப்புகளை வந்து பார்த்திங்கன்னா நிறைவேற்றும், பெரும் வெற்றியை தரும். எந்த முடிவு எடுத்தாலுமே அது உங்களுக்கு சாதகமாக வந்து முடியும். மரியாதையும் பதவியும் உயரும். எடுக்கப்பட்ட முடிவுகளும் அதேபோல் பாராட்டுக்குரியதாக வந்து இருக்குங்க. உங்களுடைய தைரியம் மற்றும் மன உறுதியினால் கடினமான ஒரு சூழ்நிலையும் வந்து எளிதாகவே நீங்கள் கட்டுப்படுத்துவீர்கள். செல்வாக்கு மிக்க நபர்களுடன் தொடர்புகளானது அதிகரிக்கும். வீடு மற்றும் குடும்பம் தொடர்பான சில பிரச்சனைகளால் உங்களுடைய மனமும் குழப்பமாகவே வந்து இருக்குங்க. உணர்ச்சி பூர்வமாக எந்த விதமான முடிவையும் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் நீங்கள் தேவையற்ற பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியும் இருக்கும். இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளில் இருந்துமே கொஞ்சம் நிவாரணங்களானது வந்து பார்த்திங்கன்னா பெறுவீர்கள். மூதாதையர் சொத்துக்களை பெறுவதில் இருந்த தடைகளானது நீங்கி குடும்பத்தினரினுடைய அன்பும் நம்பிக்கையும் உங்களுக்கு அதிகரிக்கும். திருமண பேச்சுவார்த்தைகளுக்கு இப்பொழுது ஏற்ற நேரங்கள் அல்ல.
இந்த காலகட்டத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்களுடைய வேலை அல்லது உங்களுடைய கடின உழைப்புக்கான பலன்களானது சரியாக கிடைக்காமல் போகலாம். ஆனால் நாட்கள் செல்ல செல்ல உங்களுடைய விருப்பங்களானது நிறைவேறும். வியாபாரங்கள் செய்பவர்களுக்கு தங்களுடைய போட்டியாளர்களிடமிருந்து கடுமையான போட்டியை வந்து பார்த்திங்கன்னா எதிர்கொள்ள நேரிடும். அதேபோல் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கவலைப்படுவதற்கு பதிலாக சிந்திக்க வேண்டிய நேரமாகவும் இது காணப்படலாம். இந்த காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தவறுகளை நீங்கள் புறக்கணிக்காமல் திருத்த முயற்சி செய்தாலே எதிர்காலத்தில் நல்ல வளர்ச்சியை நீங்கள் பெறலாம். கடகராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தினுடைய இரண்டாம் பாதியில் தற்பெருமை பேசுவது மற்றும் கோபத்தை தவிர்க்க வேண்டும். இந்த நேரத்தில் உங்களுடைய பேச்சு மற்றும் நடத்தை ஏற்கனவே நீங்கள் செய்த வேலையை வந்து கெடுப்பது மட்டுமல்லாமல் வளர்ச்சியையும் வந்து பார்த்திங்கன்னா தடுக்குங்க. அதே போல் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திலுமே இந்த காலகட்டங்கள் முழுவதும் கவனத்தை வந்து செலுத்த வேண்டும். உங்களுடைய காதல் அல்லது திருமண வாழ்க்கை நீங்கள் மிகவும் கவனமாக வந்து கையாள வேண்டியதாக இருக்குது. மேலுமே கடகராசிக்காரர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்கள் மட்டும் இல்லாமல் எப்பொழுதுமே மனசாட்சிக்கு விரோதமான காரியங்களில் ஈடுபட மாட்டீர்கள். இந்த ஒரு காலகட்டங்களில் வந்து பார்த்திங்கன்னா வாக்குவாதத்தில் வந்து சூரியன் இருப்பதனால சனி அந்த ஸ்தானத்தை பார்ப்பது உங்களுடைய பேச்சு கட்டுப்படுத்திக் கொள்வது நன்மை தரும். அதேபோல் எதை பேசினாலுமே அந்த வார்த்தைகளில் வந்து பார்த்திங்கன்னா நிதானத்தை நீங்கள் கடைபிடிப்பது நல்லது. அதே போல் ராஜாங்க ரீதியிலான காரியங்களானது உங்களுக்கு கை கொடுக்கலாங்க. வழக்குகளிலுமே சாதகமான போக்குகளானது வந்து ஏற்படும். பொருள் சேர்க்கையானது உண்டாகும். அதேபோல் சிற்றின்ப செலவுகளானது அதிகரித்து காணப்படுங்க. நண்பர்களுக்கு உதவிகளையும் நீங்கள் செய்வீர்கள். பணவரவுகளானது திருப்தியை கொடுக்கும். வீண் பழிகளானது உங்களுக்கு ஏற்படலாம். அதே போல் தொழில் வியாபாரங்களானது மெத்தனமாகவே வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாங்க. அதேபோல் பழைய பாக்கிகள் வசூலாவது வந்து உங்களுக்கு ஆறுதலை கொடுக்கலாம். வியாபாரங்கள் தொடர்பான காரியங்களில் கூடுதல் கவனங்களானது வந்து தேவைப்படுகிறது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் வீண் அலைச்சலை வந்து பார்த்திங்கன்னா சந்திக்க வேண்டியும் இருக்கும். அலுவலகத்தில் யாரை பற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா புறம் கூறாமல் இருப்பது நல்லது. உங்களுடைய பொருட்களையுமே கவனமாக வைத்துக்கொள்வது அவசியம். குடும்பஸ்தானத்தில் கேது இருக்கிறார். அதேபோல குடும்பத்தில் இருப்பவர்களுடன் அனுசரித்து செல்வது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே மனம் விட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நன்மையை கொடுக்கும். பிள்ளைகளை தட்டி கொடுத்து எதையுமே வந்து பார்த்திங்கன்னா செய்ய சொல்வது நல்லது. உங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பில்லாமலும் வந்து போகலாம். பெண்களுக்கு பணவரவானது திருப்தியை கொடுக்குங்க. வீண் பேச்சை குறைப்பது நன்மையை கொடுக்கும். கலைத்துறையினருக்கு வீண் விவகாரங்களில் தடையில்லாமல் ஒதுங்கி சென்று விடுவது நல்லது. மற்றவர்களுக்கு உதவும் போது கவனமாக இருப்பது நல்லது. மனதில் மகிழ்ச்சியானது உண்டாகும்படியான நிகழ்ச்சிகள் நடக்கும். அரசியல் துறையினருக்குமே கடின உழைப்புக்கு பின்னரே வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றத்தை வந்து அடைவார்கள் அப்படின்னே சொல்லலாம். எதிர்பார்த்த ஒப்பந்தங்களானது வந்து சேருங்க. மேலிடத்தை திருப்தி செய்ய கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். தொண்டர்களினுடைய பாராட்டையும் நீங்கள் பெறுவீர்கள். மாணவர்களுக்குமே கல்வியில் முன்னேற்றம் அடைய அதிக கவனத்துடன் பாடங்களை படிப்பது மிகவும் நல்லது.
குழந்தைகளால் நன்மையும் நீங்கள் பெறுவீர்கள். வாழ்க்கை துணை வழி உறவினர்களின் மூலமாக உதவிகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. பொன்பொருளும் சேரும். மனதில் அமைதியும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது குறைந்து காணப்படும். எல்லா விதத்திலும் பரபரப்பு தொற்றிக்கொள்ளும். அதேபோல் பங்கு மார்க்கெட் நல்ல லாபத்தை கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கு பெண்களினுடைய உதவியினால உயர் பதவிகளானது வந்து பார்த்திங்கன்னா கிடைக்குங்க. பிள்ளைகளால் அனுகூலங்களும் லாபங்களும் உண்டு. மேலுமே அனைத்து விதங்களிலுமே உங்களுக்கு நன்மைகளை வந்து பெறக்கூடிய கிரகமான காலகட்டத்தில் இருக்கின்றீர்கள். அப்படிங்கும் பொழுது சுப காரியங்களுக்கான வாய்ப்புகள் தேடி வர வாய்ப்புகள் உண்டு. அதேபோல் கொடுக்கல் வாங்கலில் நல்ல ஒரு முன்னேற்றங்களானது ஏற்படும். கண் சம்பந்தப்பட்ட உபாதைகளானது உங்களுக்கு வரலாங்க, கவனங்கள் தேவை. தொழில் வளங்களானது பெருகும். குடும்ப பிரச்சனைகளுக்கு முடிவுகளானது வரும். வெளி வட்டார பழக்க வழக்கங்களானது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். மேலுமே நற்செய்திகள் உங்களை தேடி வரும். உடன்பிறப்புகள் அனைவருமே சந்தோஷமாக வந்து இருப்பார்கள். அவர்களுக்காக சில தியாகங்களையும் நீங்கள் செய்வீர்கள். வீடு, நிலப்புலன்கள் உங்களை வந்து வந்தடையும். அதில் உள்ள பிரச்சனைகளும் உங்களுக்கு தீரும். குழந்தைகளினுடைய கல்வி நடத்தை மிகவும் நன்றாக இருக்குங்க. அதே போல் பொன்பொருள் ஆபரண சேர்க்கையானது உண்டு. வியாபாரிகள் வெளிநாட்டு பயணங்கள் செல்லவும் வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் அதிக வருமானத்தை உறுதியளிக்கிறது. செலவுகள் தொழில் வளர்ச்சி மற்றும் குழந்தைகள் மற்றும் பிற குடும்ப உறுப்பினர்களினுடைய நலனுடன் தொடர்புடையதாக வந்து இருக்கலாம். நீங்கள் கணிசமான தொகையை வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது சேமிக்கலாங்க. பங்குச்சந்தையில் முதலீடு செய்ய இது ஒரு நல்ல நேரங்கள் அல்ல. இருப்பினுமே ரியல் எஸ்டேட் முதலீடுகள் லாபத்தை உங்களுக்கு கொடுக்கலாம். அதே போல் இந்த காலகட்டத்தினுடைய இரண்டாம் பாதியில் செல்வங்களானது சேரக்கூடிய வாய்ப்புகள் வந்து கூடுங்க. நிதி கட்டுப்பாடுகளும் சற்று அதிகமாக வந்து இருக்கும். ஆனால் நீங்கள் நிர்வகிக்கக்கூடிய வரம்பிற்குள் இருக்கும். எதிர்பாராத மருத்துவ செலவுகள் உங்களை சற்று தொந்தரவு செய்யுங்க. அதேபோல் தொழில் தொடர்பான பயண செலவுகளானது ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. இதில் வெளிநாட்டு பயணம் மற்றும் குறுகிய தூரத்தில் பயணங்கள் ஆகியவை வந்து பார்த்திங்கன்னா அடங்கும். நீங்கள் இந்த காலகட்டத்தில் வாகனங்கள் மற்றும் பிற சுகபோகங்களுக்காக பணத்தையும் செலவிடலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணியிடத்தில் அதிக பணிகளினுடைய காரணமாக உங்களுடைய மன அழுத்தங்கள் சற்று அதிகரித்து காணப்படுங்க. உங்களுடைய முதலாளி உங்களுக்கு ஆதரவாக வந்து இருக்கலாம். ஆனால் தொழில்முறை கடமைகளை நிறைவேற்றும் போது சில தவறான புரிதல்களும் வந்து இருக்க செய்யும். வளர்ச்சி மற்றும் முன்னேற்றங்கள் வந்து ஒப்பீட்டளவில் வந்து பொதுவாகவே வந்து இருக்க செய்யுங்க. பணியிடத்தில் தேவையற்ற செலவுகள் மற்றும் நஷ்டங்களானது ஏற்படலாம். இந்த காலகட்டத்தினுடைய பிற்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா புதிய முயற்சிகளானது இருக்கு. தொழிலில் கூடுதல் முயற்சிகளுக்கான வெகுமதிகளை பற்றின பெற முடியுங்க. பணியிடத்தில் இணக்கத்தன்மையை வந்து மேம்படுத்த நீங்கள் சில கடுமையான வாக்குவாதங்களில் ஈடுபட வேண்டிய கட்டாயங்களானது ஏற்படுங்க. அலுவலக அரசியல் அணிகளுக்குள் வந்து குழப்பத்தை வந்து ஏற்படுத்தலாம். இந்த காலகட்டத்தில் ஒரு வசதியான பணியிடம் மற்றும் குறுகிய பயணங்கள் மற்றும் சுற்றுலா பயணங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் போக நேரிடும். இந்த காலகட்டங்கள் முழுவதுமே தகவல் தொடர்புகளில் உங்களுடைய சாதுரியத்தை நீங்கள் வெளிப்படுத்துவீர். உங்களுடைய ஆரோக்கியத்தில் வந்து பார்த்திங்கன்னா கெடுதலை வந்து கொடுப்பது எது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய தூக்க இன்மையே காரணங்க. தூக்கமின்மையினுடைய காரணமாக தான் உங்களுக்கு பல விதமான நோய்களானது உங்களுடைய உடம்பில் வந்து ஏற்படும். அதனால் நல்ல ஒரு ஆரோக்கிய தூக்கமானது உங்களுக்கு தேவைப்படுகிறது. நல்லா தூங்கி எழுந்து உங்களுடைய வேலைகளை வந்து செய்துக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.